இரண்டாவது அரை இறுதியாக மேல உப்புரணி அணியினரும் அதை எதிர்த்து Deivanayagaperi அணியினரும் மோதப் போகிறார்கள்.
பிரகாஷ் வரியா? என்ன போறாராம்? பயந்து போடுறியா?
திருவேந்தபுரி மூணாம் மூணாவது மாபெரும் மன்னூர் கபடி போட்டியை காண வந்த அனைத்து ரசிகர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆனால் அதை மட்டும் லைட்டாக மாட்டி விடணும்.
மாட்டி
வாங்க. ஏன் அவருது?
அது தெரியாம தெத்திட்டாவ. கேமரா ஆஃப் பண்ணிட்டாங்க மச்சி.
தூக்கிட்டு இருக்குல்ல.
வந்துடும்.
ராமன் ராமண்ணன் உடனடியாக ஆடுகளத்துக்கு வரவும். ராமர் அவர்கள் உடனடியாக ஆடுகளத்துக்கு வரவும். ராமன் அவர்கள் உடனடியாக ஆடுகளத்துக்கு வரவும். கால தாமதம் செய்ய வேண்டாம்.
துறை விளையாடான்னு கேட்டுப்பாங்க. ஏ என்னப்பா?
அனைத்து மேட்சும் விளையாண்டதா? இரண்டாவது அரை இறுதியாக மேல உப்புரணி அணியினரும் அதை எதிர்த்து Deivanayagaperi அணியினரும் மோத இருக்கிறார்கள். முதல் ரைடு தெய்வநாயகபேரி. ஆட்டம் விறுவிறுப்பாக நடைபெற இருப்பதால் அனைவரும் கண்டுகளிக்குமாறு அன்புடன் அழைக்கப்படுகிறோம்.
மணி எத்தனை?
ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஏழரைக்கு முடிஞ்சிடும்.
இது முடிஞ்சிடும் மேட்ச். எப்படியும் ஏ- ஏழை முக்காலுக்குலாம் முடிஞ்சிடும். ஏன் ஏழரைக்கெல்லாம் முடிஞ்சிடும்.
சரியா?
Tamil kabaddi.
சார் இருந்தாம்னாலே போதும், எப்படியா ஆடி
ம் ம்
One point one point Melaupurani. முதல் வெற்றி புள்ளி மேலப்பூரணி. என்ன ஸ்ப்ரே அடிங்க. முதல் வெற்றி புள்ளியை மேலப்பூரணி அணியினர் தட்டி சென்றுள்ளார்கள். இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணியினர் இறுதிப் போட்டிக்கு முன்னேறுவார்கள்.
ம் கிட்டூருக்கு match.
Third raid third raid Melaupurani.
கயிறை இழுத்து பிடிக்காம இப்ப சொல்லுங்க.
Two point two point Melaupurani. Melaupurani மூன்று வெற்றி புள்ளிகள்.
தேர்டா
மூன்று வெற்றி புள்ளிகள் மேலப்பூரணி அணியும் இன்னும் வெற்றி கணக்கை தொடங்கவில்லை Deivanayagaperi. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி மேலப்பூரணி. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி மேலப்பூரணி. நான்கு வெற்றி புள்ளிகள் மேலப்பூரணியும் இன்னும் வெற்றி கணக்கை தொடங்கவில்லை Deivanayagaperi. அருமையான ஆட்டம். ஆட்டம் விறுவிறுப்பாக போய் கொண்டிருக்கிறது. இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணி இடையன்குளம் அணியுடன் இறுதிப் போட்டியில் பலப்பரீட்சை நடத்தப் போகிறது.
One point Melaupurani. ஒரு வெற்றி புள்ளி மேலப்பூரணி. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி, மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி Melaupurani. One plus two point Melaupurani. ஒன்பது வெற்றி புள்ளிகள் மேலப்பூரணி. ஒன்பது வெற்றி புள்ளிகள் மேலப்பூரணி. இன்னும் வெற்றி கணக்கை தொடங்கவில்லை Deivanayagaperi அணி. Time out Melaupurani.
மெதுவாக தான் ஆரம்பிப்பாங்க.
இதோ Deivanayagaperi ஆட்டக்காரர். ஒன் பாயிண்ட் மேலப்பூரணி. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி, மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி மேலப்பூரணி. மேலப்பூரணி அணியினர் பத்து வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்து விளையாடும் Deivanayagaperi அணியினர் இன்னும் வெற்றி கணக்கை தொடங்கவில்லை. மீண்டும் ஒரு புள்ளி, மீண்டும் ஒரு புள்ளி மேலப்பூரணி. தனது பதினோராவது வெற்றி புள்ளியை பெற்றுக் கொண்டார்கள். இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணி இறுதிப் போட்டியாக இடையங்குளம் அணியுடன் பல பரீட்சை நடத்தும். Third raid, third raid Melaupurani.
திருப்பியாவது சொல்லுங்க.
Raider out one point Deivanayagaperi. Deivanayagaperi தனது வெற்றி கணக்கை தொடங்கியது. முதல் வெற்றி புள்ளி Deivanayagaperi.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி Deivanayagaperi. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி Deivanayagaperi. பதினாறு வெற்றி புள்ளிகள் மேல பதினோரு வெற்றி புள்ளிகள் மேலப்புரணியும் அதை எதிர்த்து விளையாடும் Deivanayagaperi அணி இரண்டு வெற்றி புள்ளிகளும். Bonus point Melauppurani. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி மேலப்புரணி.
அவர் ஒன்றுன்னு பார்த்தா அவர் கரெக்டாக அடிச்சுட்டாங்க.
பதிமூன்று வெற்றி புள்ளிகள் மேலப்புரணி. பதிமூன்று வெற்றி புள்ளிகள் மேலப்புரணி. அதை எதிர்த்து விளையாடும் Deivanayagaperi அணி இரண்டு வெற்றி புள்ளிகள். Deivanayagaperi அணி இரண்டு வெற்றி புள்ளிகள். இந்த ஆட்டத்தில் வெற்றி பெறும் அணி இடையன்குளம் அணியுடன் இறுதிப் போட்டியில் விளையாடும்.
இது என்ன
செட்டுக்காரங்க எங்க இருந்தாலும் மேடைக்கு வரவும். செட்டுக்காரங்க எங்க இருந்தாலும் மேடைக்கு வரவும். செட்டுக்காரங்க எங்க இருந்தாலும் மேடைக்கு வரவும். பாதி ஆட்டத்தின் போது மேலப்புரணி அணியினர் பதிமூன்று வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்து விளையாடும் Deivanayagaperi அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகளும். மேலப்புரணி அணியினர் பதிமூன்று வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்து விளையாடும் Deivanayagaperi அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகளும். இடைவெளியின் போது இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணியினர் இறுதிப் போட்டியில் இடையங்குளத்தோடு பலப்பரீட்சை நடத்துவார்கள்.
தேவா பாய்.
விறுவிறுப்பாக ஆட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து இறுதிப் போட்டி உள்ளது. ஒன் பாயிண்ட் ஒரு வெற்றி புள்ளி மேலப்பூரணி. ஒரு வெற்றி புள்ளி Melauppurani.
ஏமாக்கா அது இல்லை.
Raid out one point Melauppurani. ஒரு வெற்றி புள்ளி மேலப்பூரணி.
ஃபைனல் ஃபைனல்
மேலப்பூரணி அணியினர் பதினைந்து வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்து விளையாடும் தெய்வநாயகபுரி அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகளும். மேலப்பூரணி பதினைந்து வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்து விளையாடும் தெய்வநாயகபுரி அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகளும். ஒரு வெற்றி புள்ளி தெய்வநாயகபுரி. மூன்றாவது வெற்றி புள்ளி தெய்வநாயகபுரி.
ஒரு பாயிண்ட் தெரியுமா தெரியா?
ஆட்டம் கடைசி கட்டத்தை எட்டியுள்ளது.
அவனுக்கு அண்ணன் யாருக்கு
விறுவிறுப்பான ஆட்டம்.
அவனுக்கு அண்ணனா அதான் மனசை முடி வச்சு ஒரு மாதிரி இருந்தவன் தான் நான் வீட்டுக்கு.
ஃபைனல் மேட்சுக்கு நமது ஊர் பெரியவர்கள் எல்லாரும் கை குலுக்க வந்துருங்க.
பொழுது விடிந்து விட்டதால் ஊர் பொதுமக்கள் அனைவரும் வந்து ஆட்டத்தை கண்டு களிக்குமாறு அன்புடன் அழைக்கிறோம். கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
பாயிண்ட் சொல்லுங்க. மூணு பதினஞ்சு
மேலப்பூரணி அணியினர் பதினைந்து வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்து விளையாடும் தெய்வநாயகபுரி அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகளும்.
நான்கு.
மறுபடி தெய்வநாயகபுரி ஒரு வெற்றி புள்ளி, நான்கு வெற்றி புள்ளிகள் தெய்வநாயகபுரி அணி, பதினைந்து வெற்றி புள்ளிகள் மேலப்பூரணி அணி. கடைசி ஐந்து நிமிடம்.
என்னடா இப்படி இருக்கு?
Third raid, third raid Melaupurani. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி மேலப்பூரணி, மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி மேலப்பூரணி. இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணியினர் இறுதிப் போட்டியாக இடைமுகம் அணியினர் பல பரீட்சை நடத்துவார்கள். கடைசி நான்கு நிமிட ஆட்டம், கடைசி நான்கு நிமிட ஆட்டம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி மேலப்பூரணி, மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி மேலப்பூரணி.
இதுவரை ஆடின ஆட்டின எல்லா அணிகளுக்கும் நன்றி. அடுத்த பொங்கலுக்கு இந்த இடத்துல மாடுபிடி நடக்க போகுது.
லாஸ்ட் மூன்று நிமிட ஆட்டம், கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
ஜான் வெளியே போடுங்க. எல்லாம் முடிஞ்சா?
மேலப்பூரணி அணியினர் பதினேழு வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்த்து விளையாடிய தெய்வநாயகபுரி அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளும். பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு ஸ்ரீவைகுண்டபுரி ஊர் பொதுமக்கள் நடத்தும் மூன்றாவது மாபெரும் விண்வெளி கபடி போட்டிக்கு வருகை தந்த அனைத்து அணிகளுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைத்து தங்கங்களுக்கும் நன்றி.
இந்த விளையாட்டை மிக சிறப்பாக சுறுசுறுப்பாக கிரவுண்டு அங்கங்க கிடக்க கல்லெல்லாம் பறக்கிற இளைஞர்களுக்கும் நன்றி.
எங்கள் ஆட்டத்தை முன்னின்று நடத்துகிறது திரு அன்னபாண்டி அவர்களுக்கு எங்களுடைய மனர்பா மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கடைசி ரெண்டு நிமிட ஆட்டம். அன்னபாண்டியத்தம் பேரத்துன்னு அடிக்குது. கடைசி ரெண்டு நிமிட ஆட்டம்.
யாபின் தேவா
போனஸ் பாயிண்ட் மேலப்புரணி அணியினர் பதினெட்டு வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்து விளையாடும் Deivanayagaperi அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளும். இறுதி போட்டி நடைபெற இருப்பதால் ஊர் பொதுமக்கள் அனைவரும் வந்து கண்டு களிக்குமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
கை விடுங்க.
கடைசி இறுதி போட்டி
மேலப்புரணி அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
உதயமான்குளம் மேலவுப்பூரணி இரு அணிகளும் சீக்கிரமாக வந்து ஃபைனல் மேட்சை மிக சிறப்பாக முடிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த பொங்கல் இந்த கபடி போட்டியை நடத்துவதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்த திரு அன்னபாண்டி அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போது நமது அம்பையர்கள் டாக்டர்கள் எல்லாரும் வாங்க, உங்களுக்கு பொன்னாடை போத்தப்படுது.
இப்பொழுது அம்பேர் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படும்.
தாமசன வாங்க, உங்க எல்லாத்துக்கும் பொன்னாடை போத்திரும். இல்ல சேர்லாம் கரெக்டாக எடுங்க.